குற்றச்சாட்டுகள், விமர்சனங்கள், பதிலடிகள் என பரபரப்புக்கு பஞ்சம் இன்றி நகர்ந்து கொண்டிருக்கும் தமிழக தேர்தல் களத்தில் அரசியல் கட்சி தலைவர்களின் பேட்டிகள், மேடை பேச்சுகள், பிரச்சாரங்களின் சுவாரஸ்யமான பதிவுகளை தேர்தல் மேடை நிகழ்ச்சியில் தொடர்ந்து பார்க்கலாம்.
ரெண்டாயிரத்தி ஆறு ரெண்டாயிரத்தி பதினொன்று வரைக்கும் திமுக ஆட்சி. அப்போ திமுக முதலமைச்சர் கருணாநிதி அவர்கள், துணை முதலமைச்சர் ஸ்டாலின். திமுக அரசாங்கம் நடக்குது, முதலமைச்சர் கருணாநிதி, துணை முதலமைச்சர் ஸ்டாலின். ஐந்து ஆண்டு காலம் மதுரை மண்ணியை மிதிக்கல ஸ்டாலின். ஐந்து ஆண்டு காலம் மதுரைக்கே போகல, பயந்துக்கிட்டு. ஆளுங்கட்சி துணை முதலமைச்சரே போகல. இன்றைக்கு தேர்தல் பிரச்சாரம் அஞ்சு நாளைக்கு முந்தி தேர்தல் பிரச்சாரம் செய்ய போனார் மதுரைக்கு. போயிட்டு காலையில நடைபயணம் போறார், அழகா வீதியில நடைபயணம் போறார். அப்படின்னா அனைத்து இந்திய அண்ணா திராவிட முன்னேற்ற கழகத்திலே சட்டம் ஒழுங்கு எந்த அளவுக்கு பாதுகாப்பா இருப்பது என்பதை ஸ்டாலின் அவர்களை உணர்ந்துக்கிறார்.
ஒரு சர்வாதிகாரி ஆட்சி, மோடி ஆட்சி. ஆக சர்வாதிகாரி மோடி, இங்கு ஒரு உதவாக்கர முதலமைச்சர். ஆக இந்த ரெண்டு ஆட்சிகளை அப்புறப்படுத்தணும். அதற்காகத்தான் வெறும் அறிவிப்புகளாக இருக்காமல் தேர்தல் அறிக்கையிலே திராவிட முன்னேற்ற கழகத்தின் சார்பில் நாம் பல அறிவிப்புகளை வெளியிட்டிருக்கிறோம். இதே மோடி அவர்கள் கடந்த நாடாளுமன்ற தேர்தல் நேரத்தில் இப்ப எப்படி தமிழ்நாட்டிற்கு அடிக்கடி வந்துட்டு போறாரோ அது மாதிரி தமிழ்நாட்டுக்கு பலமுறை வந்தார். ஆனால் வந்த மோடி அவர்கள் பதவிக்கு வந்ததற்கு பிறகு வந்தாரா? பதவிக்கு வந்ததற்கு பிறகு ஏதாவது திட்டங்களை தொடங்கி வைக்க வந்தாரா? கடைசியாக மதுரையில வந்து எய்ம்ஸுக்கு அந்த மருத்துவமனைக்கு அடிக்கல் நாட்டி விட்டு போனாரே தவிர திறப்பு விழாக்கு வரல. அஞ்சு வருஷமா எதையும் செய்யல. அவர் அறிவித்த அறிவிப்புக்கெல்லாம் என்ன நிலையில் இருக்கு? வானத்தை கிழித்து வைகுண்டத்தை காட்டுவேன், மணலை கூட கயிறாக திரிப்பேன் போன்ற கதைகளெல்லாம் சொன்னார். என்ன நடந்துச்சு? இந்த நாட்டில் இருக்கக்கூடிய இளைஞர்களுக்கு வேலை வாய்ப்பு உருவாக்கி தருவேன் என்று உறுதிமொழி கொடுத்தார. வருஷத்துக்கு ரெண்டு கோடி பேருக்கு, அஞ்சு வருஷத்துக்கு பத்து கோடி பேருக்கு வேலை வாய்ப்பு என் ஆட்சியில கிடைக்கும் சொன்னார, கிடைச்சிருக்கா? இங்க எத்தனை பேர் இளைஞர்கள் இருக்கிறீங்க, படிச்ச பட்டதாரிகள் இருக்கிறீங்க? பட்டதாரிகள் யாராவது இருந்தால் தயவு செஞ்சு கொஞ்சம் கையை உயர்த்தி காட்டுங்க பார்ப்போம். படித்த படித்த பட்டதாரிகளா? ஆக உங்களில் யாருக்காவது வேலை கிடைச்சிருக்கா? மோடியின் அறிவிப்பின் அடிப்படையில் வேலை கிடைச்சிருக்கா? இல்ல. விவசாயிகளுடைய தரத்தை ரெண்டு மடங்கு உயர்த்துவேன், அவர்கள் வருமானத்தை ரெண்டு மடங்கு உயர்த்துவேன்னு சொன்னீங்களே, உயர்த்திட்டீங்களா? இந்தியாவுடைய கருப்பு பணம் முழுசா வெளிநாட்டில் இருக்கு. வெளிநாட்டு வங்கிகள் இருக்கக்கூடிய இந்த கருப்பு பணங்களை எல்லாம் மீட்டுக்கிட்டு வந்து இந்திய நாட்டில் இருக்கக்கூடிய மக்கள் ஒவ்வொரு தலைக்கும் அவங்க பேர்ல, அவங்க வங்கி வங்கியில, அவங்க கணக்குல டெபாசிட் பண்ணுவேன். எவ்வளவு? பதினஞ்சு லட்சம் போட்டு இருக்கிறாரா? ஒருவேளை நான் தப்பா சொல்லலாம், இருந்தா மன்னிப்பு கேட்கிறேன். போட்டு இருந்தா சொல்லுங்க. பதினஞ்சு லட்சம் வேணாம், பதினஞ்சாயிரம். பதினஞ்சாயிரம் வேணாம், அட்லீஸ்ட் ஒரு பதினஞ்சு ரூபாய், பதினஞ்சு பைசா கூட கிடையாது.
விவசாய கடனை ரத்து செய்தோமோ, எப்படி நூறு நாள் வேலைவாய்ப்பு திட்டத்தை அமல் செய்தோமோ, இதை போன்ற பெரிய வாக்குறுதிகளை நிறைவேற்றுவதற்கு ஒரு பெரிய அரசியல் கட்சி தேவை. பெரிய எண்ணம் உள்ள, பெரிய மனது உள்ள, பெரிய சிந்தனை உள்ள அரசியல் கட்சிகள் தான் பெரிய திட்டங்களை நிறைவேற்ற முடியும். இன்று பாரதிய ஜனதா கட்சி ஒரு தேர்தல் அறிக்கையை நேற்று வெளியிட்டிருக்கிறது. நாங்கள் அறிவித்துள்ள நியாய திட்டத்துக்கு ஈடாக ஒரு திட்டத்தை அங்கே காணோம். மாதம் ஆறாயிரம் ரூபாய் தருவோம் வறுமை கோட்டுக்கு கீழே உள்ள குடும்பங்களுக்கு என்ற மகத்தான திட்டத்துக்கு ஈடாக ஒரு திட்டத்தை அந்த கட்சியால் சொல்ல முடியவில்லை. காரணம், அவர்களுக்கு பரந்த மனது கிடையாது. ஏழை எளிய மக்கள் மீது கருணையோ அல்லது கவனமோ கிடையாது.
என்னையும் முதல்வர் அவர்களையும் தாறுமாறாக பேசிக்கொண்டிருக்கிறார். பேசலை, அவர் ஏசி கொண்டிருக்கிறார். ஏசி போட்டோம். அவர் ஏச ஏச பேச பேச எங்களுக்கு வாக்குகள் கூடிக்கொண்டே இருக்கிறது. ஏனென்றால் அதாவது பொதுவாக சொல்லுவாங்க, அது அணைய போகிறது விளக்கு கொஞ்சம் ஜெகஜோதியாக எரியும்னு சொல்லுவாங்க. ஆனால் இது ஜெகஜோதியாகவும் எரியலை, ஜெகஜோதியாக எரியாமல் அணைஞ்சிட்டே வருது. அதான் முழுசும் அணைய போகுது. நான் எனக்கு ஜோசியம் தெரியாது, ஆனாலும் இந்த அண்ணா தொடங்கிய திராவிட முன்னேற்ற கழகத்தை இவர் முடித்து வைக்கப் போகிறார். ஏனென்றால் இப்பொழுது இருக்கிற திமுக அது அது ஒரு கட்சி அல்ல, அது ஒரு கார்ப்பரேட் நிறுவனம். அதனுடைய மேனேஜிங் டைரக்டர் யாருன்னா ஸ்டாலின் தான். அதனுடைய டைரக்டர்ஸ் யாருன்னா அவருடைய மகன், மருமகன், இவரெல்லாம் டைரக்டர்ஸ். ஆலோசகர்கள் யாருன்னா அண்ணா திராவிட முன்னேற்ற கழகத்திலிருந்து போன, துரோகம் செய்துவிட்டு போன ரெண்டு மூணு பேர் அவருக்கு ஆலோசகர்கள். ஆக உருப்படுமாது. அதனால் சொல்லுகிறோம், அந்த வகையிலே திராவிட முன்னேற்ற கழகம் இனி நாட்டுக்கு தேவையில்லை. அதே போன்று பல கட்சிகள் நாட்டுக்கு தேவையில்லை.
விசுவாசமே இல்லாமல் துரோகமாகி போனவர்களும் இந்த தமிழ் மண்ணிலே பிறந்திருக்கிறார்கள். எட்டப்பர்களை பற்றி கேள்விப்பட்டிருக்கிறோம். இன்றைக்கு முப்பத்தி மூன்று எட்டப்பர்கள் தமிழ்நாட்டிலே இருக்கிறார்கள்.
அந்த பெரிய எட்டப்பர் தான் பழனிசாமி. இன்னொரு எட்டப்பர் நம்ம பணிவு பன்னீர்செல்வம். இங்க கூட ஒரு எட்டப்பர் இருக்காரு நினைக்கிறேன். இந்த முப்பத்தி மூணு எட்டப்பர்களையும் அந்த காலத்துல சொல்லுவாங்கல்ல, பானிபட் போர், தலையாலங்கானத்து செருவென்ற போர் மாதிரி ஆர் கே நகர் ஜனநாயக போரிலே இவர்கள் முப்பத்தி மூன்று பேர்களையும் துரோகிகளையும் ஓட ஓட விரட்டி இருக்கின்றோம். இந்த துரோக கூட்டணி, இன்னொரு கூட்டணி தெரியும். இவங்க இப்ப அம்மா பொதுச் செயலாளர் மறைஞ்ச பிறகு நம்ம சின்னம்மாவை இவங்க தான் சேர்ந்து பொதுச் செயலாளர் சேர்ந்து இருந்தாங்க. இன்னைக்கு பொதுச் செயலாளர் பதவியை எடுத்துட்டாங்க. காரணம் என்னன்னா, பொதுச் செயலாளருக்கு தாடி முளைச்சிட்டு யாருன்னு தெரியுதா? இவங்க தாடி மோடி தான் அதிமுகவுடைய பொதுச் செயலாளர். இந்த அமைச்சர்கள் சொல்றாங்க பாருங்க, எங்க டாடி டாடின்னு. நாலாம் கிளாஸ் கூட படிக்காதவங்க டேடியா, நம்ம கான்வென்ட் பசங்க மாதிரி.
பெரியோர்களே, தாய்மார்களே, உங்களது பொன்னான ஓட்டுகளை அருமை தம்பி எம் எஸ் ஆர் ராஜன் அவர்கள் இந்த பகுதியில் முப்பது ஆண்டு காலமாக அரசியல் செய்பவர். இங்க இருக்கின்ற கிளர்ச்சியாளர்கள் இவர்களை பார்க்க வேண்டும் என்று சொன்னால் இங்கேயே பார்க்கலாம். இங்கே இருக்கின்ற திமுக வேட்பாளர் இப்போ நிற்கிறார், சீனிவாசன் என்பவர். அவர் ஹைதராபாத்தில் இருக்கிறார். மூன்று ஆண்டுகளுக்கு முன்பு தேர்தலுக்கு வந்தார். மூன்று ஆண்டு கழித்து இப்போது தேர்தலுக்கு வருகிறார். தேர்தல் தேர்தலுக்கு திருவிழா மாதிரி வரக்கூடிய வேட்பாளராக அவர் இருக்கிறார். இன்னொருத்தர் தினகரன் கட்சியில் நிற்கிறார், சுப்பிரமணி. ஒரு பதவி கிடைச்சால் நல்ல விலைக்கு யாரு கேட்டாலும் கொடுத்துட்டு போயிடுவாரு. நல்ல ரேட்டுக்கு யாரு கேட்கிறாலும் ஏழை விடுவாரு. நல்ல ரேட்டு கிடைச்சுன்னா முப்பது கோடி சொன்னா முப்பது கோடி நல்ல பிரசாத் இருக்கா பார்த்தீங்களா, அமுதா பணத்தை கேட்டா கூட அங்க கொடுத்துருவாரு. கொடுத்துட்டு போயிட்டு நான் தியாகம் பண்ணிட்டேன் பாரு. தியாகம்னா என்ன? ஒரு விஷயம் வாங்காம ஒரு பக்கம் போய் உதவி செஞ்சாதான் தியாகம். பெட்டி பெட்டியா பணத்தை வாங்கிட்டு போறது. இப்பயும் பாருங்க, அவங்க பெட்டி தான் வாங்கியிருக்காங்க. எப்ப வாங்கினாலும் அவங்க பெட்டியில தான் கரெக்டா இருக்காங்க.
வறுமை கோட்டுக்கு கீழே இருக்கின்றவர்களுக்கு மாதம் ஆறாயிரம் ரூபாய் என்றால் வருடத்திற்கு எழுபத்தி இரண்டாயிரம் ரூபாய் உங்களுக்கு கிடைப்பதற்கு ராகுல் காந்தி அவர்கள் ஏற்பாடு செய்திருக்கின்றார்கள். நான் இன்னொன்றையும் உங்களிடம் கேட்க விரும்புகின்றேன். நீங்க எல்லாம் கேபிள் டிவிக்கு இப்ப எப்ப எவ்வளவு கொடுக்குறீங்க? இருநூறு ரூபாய் கொடுக்குறீங்களா? இது முதல்ல வெறும் ஐம்பது ரூபா தானே இருந்துச்சு, இப்போ வந்து இருநூறு ரூபா. அதாவது காலையில இருந்து மாலை வரை நீங்கள் உழைத்து எழுதி கொடுத்து சாயந்தரத்துல நாம கொஞ்சம் ஓய்வு எடுக்கலாம், டிவியை பார்க்கலான்ட்டு நீங்கெல்லாம் பார்த்துக்கிட்டு இருந்தீங்க. வயதானவர்களா இருந்தா சிவாஜி படத்தை பார்ப்பீங்க, எம்ஜிஆர் படத்தை பார்ப்பீங்க. கொஞ்சம் வயசு கம்மியா இருந்தா விஜய் படத்தை பார்ப்பீங்க, அஜித் படத்தை பார்ப்பீங்க. ஆனால் ஒட்டுமொத்தமா எல்லாம் சீரியல் தான் பார்ப்பீங்க நீங்க. அப்படி நிம்மதியா பார்த்துட்டு இருந்த ஐம்பது ரூபாய்க்கு பார்த்துக்கிட்டு இருந்த நீங்க இன்னைக்கு அதுக்கு இருநூத்தி ஐம்பது ரூபா தர வேண்டியது. அது மட்டுமல்ல, சமையல் கேஸ் எரிவாயு இருக்கின்றதே, சமையல் செய்வதற்கு நீங்கள் காங்கிரஸ் ஆட்சியிலே நானூறு ரூபாய்க்கு அதை கொடுத்து கொண்டு வாங்கி கொண்டிருந்தீர்கள். இப்போது எப்போ வாங்குறீங்க? இப்போ எவ்வளோ? அதாவது தொள்ளாயிரம் ரூபாய். அப்புறம் கொண்டு வர ஆளுக்கு ஒரு நூறு ரூபாய் லஞ்சம். இல்லைன்னா அந்த ஆள் அடுத்த தடவை தீர்ந்து போச்சுன்னா கொண்டு வர மாட்டான். அதான். ஆக இப்படி உங்களை வாட்டி வதைக்கிற மத்திய மாநில அரசுகளுக்கு நீங்க வந்து இந்த தேர்தலில் ஒரு முடிவு கட்டணும்.
ஏதாவது புதிதாக ஒரு திட்ட வரைவை ஐயா மோடி சொல்லியிருக்காரா? ரஜினிகாந்த் அவர்களுக்கு மட்டும்தான் புரியுது அவர் சொல்லியிருக்கிறது. அவர் அவர் மட்டும்தான் சொல்லியிருக்கிறார். பாரதிய ஜனதாவினுடைய தேர்தல் அறிக்கையை நான் வரவேற்கிறேன். நீங்க வரவேற்கலைன்னா தான் நாங்கள் ஆச்சரியப்படணும். நீங்க நடிகர், அவர் டைரக்டர். அப்ப டைரக்டர் சொல்றதை நீங்க கேட்பீங்க. என்ன சொந்தமா சிந்திக்க மூளையில ஒண்ணும் இல்லை, மண்டையிலையும் ஒண்ணும் இல்லை, மண்டைக்கு உள்ளேயும் ஒண்ணும் இல்லை. இது
இன்று உலகளவிலே கோயில்பட்டி கடலை மிட்டாய்னா சொல் பேர் சொல்லக்கூடிய அளவிற்கு இருந்த ஒரு தொழிலை ஜிஎஸ்டியால், அதுல இருக்கக்கூடிய குழப்பங்களால், வரி விதிப்பால் இன்னைக்கு நாசம் செய்து வைத்திருக்கக்கூடிய ஆட்சி நரேந்திர மோடியோடைய ஆட்சி. அதே போல தீப்பெட்டி தொழில், பட்டாசு தொழில், தமிழ்நாட்டிலேயே கிட்டத்தட்ட இந்த ஆயிரம் ரூபாய் ஐநூறு ரூபாய் செல்லாதுன்ற அறிவிப்பாலையும் ஜிஎஸ்டியாலையும் ஐம்பதாயிரம் சின்ன தொழிற்சாலைகள் மூடப்பட்டிருக்கு. அஞ்சு லட்சம் பேருக்கு வேலை போயிருக்கு. அதான் ஜிஎஸ்டி கொண்டு வந்தது அவர்தான். அதனால் இந்த மத்தியில இருக்கக்கூடிய மோடி ஆட்சியும் அவர் தாங்கி பிடிக்கக்கூடிய இந்த அதிமுக ஆட்சியும் நம்ம ஒரே நேரத்துல வீட்டுக்கு அனுப்பணும். ஒண்ணு வாங்கினா ஒண்ணு ஃப்ரீன்னு சொல்லுவாங்கல்ல, அது மாதிரி. அதனால அதை செய்வதற்கு நீங்க என்ன பண்ணணும்? என்ன பண்ணணும்? உதயசூரியன் சின்னத்துல ஓட்டு போட்டு நீங்க கஷ்டப்படாம ஓட்டு போடலாம். முதல்ல இருக்க பேரு என்னோட பேரு உதயசூரியன் சின்னம். அதனால தேடலாம் வேண்டாம். முதல் பெட்டியில நம்ம சின்னம் தான் முதல்ல இருக்கு. நேரா போய் ஓட்டு போட்டுட்டு வந்துடலாம். ஏன்னா முதல்ல இருக்க சரி, எப்பயுமே தமிழ்நாட்டுல முதலில் இருக்கக்கூடிய சின்னம் உதயசூரியன் தான். காலையில எழுந்தா உதயசூரியன் தான். தாமரை எங்க மலரும்? அதெல்லாம் மலராது. அதுவும் இந்த வெயில்ல கருகிதான் போகும்.
உங்கள் பணத்தை எடுத்து உங்களுக்கே தானமாக கொடுப்பதும் இனி நடக்காது. நாங்கள் நடக்க விட மாட்டோம் என்பதை விட நீங்களும் நடக்க விடக்கூடாது.
நாம் பாதுகாப்பாக இருக்க வேண்டும். உங்களுடைய ஐந்து வருட வாழ்க்கையை ஐந்தாயிரம் ரூபாய்க்கு வித்துறக்கூடாது. கணக்கு போட்டு பாருங்க, அஞ்சு வருஷம் அப்புறம் உங்களை கண்டுக்கவே மாட்டாங்க. முன்னூத்தி அறுபத்தஞ்சு இன்டு ஃபைவ் போட்டீங்கன்னா ஒருவேளை சாப்பாட்டு கூட ஆகாது. அது தயவு செய்து அதை கண்டு மயங்காதீர்கள். எங்க கிட்ட கொடுக்கறதுக்கு பணம் இல்லைங்க.
சௌகிதார் நரேந்திர மோடி, சௌகிதார் தமிழிசை சவுந்தரராஜன், சௌகிதார் பொன் ராதாகிருஷ்ணன், சௌகிதார் ஹெச் ராஜா. சௌகிதார்னா என்ன அர்த்தம்? பாதுகாப்பாளர், செக்யூரிட்டி ஆபீசர். எங்க ஊர்ல ஒருத்தன் பரமசிவன் ஒருத்தன் ஏடிஎம் வாட்ச்மேன் இருந்தான். அவனுக்கு பேரே சௌகிதார் பரமசிவம் அப்படித்தான் வீட்டுல போட்டிருப்பார், சௌகிதார் பரமசிவம். அவ்வளவு பயங்கரமான வாட்ச்மேன். ஒரு பைசா ஏடிஎம்ல இருந்து எவனும் களவாட முடியாது. ஒரு நாள் ஆயிரம் ரூபாய் ஒருத்தன் திருடிட்டான். புடிச்சிட்டாரு பரமசிவம். புறா ஆயிரம் ரூபாய் மூஞ்சி மரணம் குத்திடுவேன், திருடுற. லைட் மரத்துல கட்டி வச்சிருக்காங்க அவனை, ஆயிரம் ரூபாய் திருடினவனை. உடனே ஊரே திரண்டு வந்து, பரமசிவா ஆயிரம் ரூபாய் திருடினவனை கண்டுபிடிச்சிட்டே பரமசிவா, உன்னைய மாதிரி ஒரு பாதுகாப்பாளனை நான் பார்த்ததே இல்லைன்னு மாலை வாங்கி கொண்டு வந்து பரமசிவத்துக்கு போட வர்றாங்க. ஒருத்தன் வந்து மாலையை வெட்டுக்குன்னு புடுங்கி பிச்சு தூக்கி போட்டான். யாருக்குடா வந்து மாலை போடுறா? முந்தா நாள் நைட்டே ஒன்னே கால் கோடி ரூபாயை அதே ஏடிஎம்ல அடிச்சுட்டு போயிருக்கேன். அதை பிடிக்கல இந்த பரமசிவன் ஆயிரம் ரூபாய் திருடினவனை பிடிச்சி வச்சிருக்கானே, இவனுக்கு போய் மாலை போடுறீங்களேன்னு. அந்த பரமசிவன் வேற யாரும் இல்லை, நரேந்திர மோடி தான். ஐநூறு ரூபாய் டிராக்டருக்கு பேங்க் லோன் பணம் கட்ட முடியாதவனை டிராக்டரை ஜப்தி பண்ற இந்த அரசாங்கம் ஐயாயிரம் கோடி ஊழல் பண்ணி வெளிநாட்டுக்கு தப்பிச்சு போன விஜய் மல்லையா லண்டன்ல ஒரு புள்ளைய கூட கூட்டிட்டு, hi darling, how are you? I am I would like to give five thousand crores to Indian government. I will give out. சப்புன்னு அரைஞ்சு கூட்டு வர தெரியல.
அமைதி காக்கவும். எக்காரணத்தை கூட பொதுமக்களுக்கு ஒரு நிமிஷம், ஒரு நிமிஷம். தயவு செய்து கொஞ்சம் அமைதி காக்கவும். தயவு செய்து யாரு மக்களுக்கு பொது பொதுமக்களை இடையூறு இல்லாமல் நம்ம தலைவர், நம் மக்கள், நம் தலைவர், தயவு செஞ்சு தயவு செஞ்சு அமைதி காக்கவும்.